Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இரண்டு மிக முக்கியமான செய்திகளை இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவது செய்தி, கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி இந்திய பங்கு சந்தைகள் இன்றைக்கு இழந்திருக்கிறது. அதற்கு பல்வேறு உலக காரணங்கள் சொல்றாங்க. ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தொடங்கி இருக்கு, அது ஒரு காரணம் சொல்றாங்க. அமெரிக்காவில் பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு காரணம் இந்திய பத்திரிகை வட்டாரங்கள்ல பேசக்கூடியது என்னன்னா, விரைவில் மோடி பதவி நீக்கம் செய்யப்படுவார் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அதற்கு பல்வேறு தகவல்கள் அதோட சேர்த்து இருக்கு. RSSக்கும் அமித்ஷா மோடிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கோல்டு வார் அதிகமாயிருக்கு. அதை தாண்டி 75 வயதுக்கு மேல பிரதமர் பதவியில யாரையுமே, அதாவது பாஜகவில் ஒரு பொறுப்புல RSS அனுமதிக்காது அப்படின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சியில பாஜக இருக்கிறதுனால அதே விதி தான் மோடிக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த நரேந்திர மோடி அரசாங்கம், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற தொகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு 79 தொகுதிகளை சேலஞ்ச் பண்ணி ADR அமைப்பு வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. கடைசி நேரத்துல முறைகேடு நடந்திருக்கு வாக்கு எண்ணிக்கையில அப்படின்னு சொல்லி. இந்த இரண்டு செய்திகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம் தோழர். இந்த பங்குச்சந்தை செய்தியில இருந்து நம்ம தொடங்கலாம். அதுல உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
ஆமா, பங்குச்சந்தை ஒரு உலகளாவிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதுல வந்து குறிப்பா இந்தியாவுல நேற்று காலை நிலவரப்படி 2400 புள்ளிகள் சரிவு, இரவு நிலவரப்படி 2600 புள்ளிகள் சரிவு ஏற்பட்டிருக்கு. இது தொடரும்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு 15 நாளைக்கு இது தொடரும். இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு பங்குச்சந்தையில யாரும் முதலீடு செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நிலவரமும் இருக்கு.
ம்
இது வந்து ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. நீங்க சொன்ன மாதிரி இது வந்து குளோபல்ல இருக்கு, யூரோப்ல இருக்கு, ஜப்பான்ல இருக்கு. குறிப்பா ஜப்பான்ல அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சிருக்காங்க.
ம்
அதனால ஜப்பான்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இப்ப அந்த அடிப்படையில நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவுல இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு முக்கியமான காரணமா கருதப்படுதுன்னு சொல்றாங்க. நிதிநிலை அறிக்கையில இவங்க இதே மாதிரி இந்த ஷார்ட் டேர்ம் இதெல்லாம் வந்து குறைச்சாங்க.
ம்
Long term and short term கெயினை வந்து குறைச்சாங்க. அதுபோல பல முதலீட்டாளர்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கல அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா இவங்க இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபோக்கஸ் ஆந்திரா, பீகார் மட்டும்தான்.
ம்
தங்கம் விலை குறைச்சாங்க, முதலீடுகள் எந்த முதலீட்டாளர்களுக்கும் சாதகமா இல்லை. இன்னும் சொல்ல போனா அதானி அம்பானியை கூட இந்த நிதிநிலை அறிக்கையில கண்டுக்கல.
ம்.
அடுத்த நிதிநிலை அறிக்கையில பாத்துக்கலாம் அப்படிங்கிறதா அவங்களுடைய இது. ஏற்கனவே இந்த நிதிநிலை அறிக்கைக்கு முன்னாடி பாஜகவுடைய கூட்டம் கூட்டப்பட்டு எல்லா ஆளும் கட்சிகள், பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் தலைவர்கள், முதல்வர்கள்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ம்.
பேச்சுவார்த்தையில இந்த நிதியாண்டுல நமக்கு எதுவும் ஒதுக்க முடியாது, பீகாரும் ஆந்திராவும் தான் இன்னைக்கு குறி, ஏன்னா நம்ம ஆட்சி அமைக்க வேண்டியது முக்கியமா இருக்கு, நான் வந்து பிரதமராக தொடர வேண்டியது முக்கியமா இருக்குங்கிறதா மோடியோட ஒரு திட்டம்.
ம்.
அதனாலதான் வந்து மற்ற எதையும் கணக்கில் எடுக்கல. அதுவும் இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
அப்போ வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகள் மோடி தலைவரா இருந்துட்டாருங்கும் போது பல தரப்புல இருந்தும் அதிருப்தி வருது. அது ஆர்எஸ்எஸ்குள்ளேயும் இருக்கு. பிஜேபியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் அல்லது மோடியை மிஞ்சிய தலைவர்கள், இங்க ஏற்கனவே கட்சிக்காக உழைத்தவர்கள் பலரும் கட்சி தான் முக்கியமே தவிர ஆட்சி முக்கியம் இல்ல, கட்சி தான் பெருசு அப்படின்னு வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுல யோகி ஆதித்யநாத்தினுடைய துணை முதல்வர் ஒரு முக்கிய குரல் கொடுக்கிறாரு. இது ஆர்எஸ்எஸ்ல இருந்து பல பேர் ஏற்கனவே மோகன் பகவத் வெளிப்படையாகவே சொன்னாரு, அமைப்பு தான் முக்கியம், ஆட்சி முக்கியம் இல்ல, எல்லாரும் வந்து அமைப்பை காட்டிலும் பெரிய ஆளா தங்களை கருதிக்கிறாங்க, சுப்ரீம் பவரா கருதிக்கிறாங்க, கடவுளா கருதிக்கிறாங்கன்னு வெளிப்படையா சொன்னாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
கடவுளா வாய்ஸ் அவுடால் மட்டும்தான் பேசுறாங்க.
ஆமா. ஆகவே வந்து மோடியை மாற்றுவதற்கான எல்லா பக்கத்துல இருந்தும் நெருக்கடிகள் முத்திக்கிட்டு இருக்கு. அவங்க தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கிற காரணமும் நாம பாக்குறோம், அவங்க செயல்படுற விதமும் பாக்குறோம்.
ம். ம்.
மக்களுக்கான இடத்துல இல்ல, மக்களை நம்ப வைக்கிற இடத்துலயும் இல்ல. இப்ப ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன, மக்களை எப்படியாவது ஏமாத்தி நம்பவாவது வைக்கணும், அந்த இடத்துல கூட இல்ல, எல்லா இடத்துலயும் பிரச்சனை வருது அப்படிங்கிறது இவரை மாற்றிட்டு அடுத்த தலைவரை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாவும் இருக்கு.
ம். ம். ம்.
அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
ஆனா இது முக்கியமா நிதிநிலை அறிக்கை, நிதி இந்த வீழ்ச்சிக்கு, இப்போ பொருளாதார வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த தலைமை ஸ்திரத்தன்மை இல்லாதது ஒரு காரணம். இதை எதிர்கட்சி சரியாக பயன்படுத்தும்னு நினைக்கிறோம். முக்கியமா அந்த சோனியா காந்தியோட பேச்சு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கு. வருகிற 4 மாநில தேர்தலில் இவர்களை வந்து இன்னும் வழிவிலக்கு செய்யணும், 4 மாநிலங்களையும் நம்ம வந்து கைப்பற்றணும் அப்படிங்கும்போது இவர்களுக்கான நெருக்கடி இன்னும் முற்றும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
ம்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு செய்தி நீங்க சொன்னதுல இந்த முறைகேடு சம்பந்தமா, தேர்தல் முறைகேடுகள் சம்பந்தமா வழக்குகள் தொடர்ந்து 93, 92 வழக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான இந்த ஹியூஜ் நம்பர்ல இந்தியாவுல இது வரைக்கும் இப்படியான ஒரு முறைகேடுகள் நடந்ததில்லை.
ம்.
எங்க அங்கொன்றும் இங்கொன்றுமா ஏதோ ஒரு தொகுதியில அந்த மாதிரி நடக்கும். ஒட்டுமொத்தமா இவங்க மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்திய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சவாலா எல்லோரும் பாக்குறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில உச்சநீதிமன்றம் இதை அணுகினால், பல நேரங்கள்ல உச்சநீதிமன்றம் பிஜேபிக்கு சாதகமாக, இந்துத்துவத்துக்கு சாதகமாக நடந்து கொண்டால் கூட ஒரு இந்திய ஜனநாயகம் அல்லது ஒரு நீதிமன்றத்தின் மீது தாக்குதல், நீதித்துறையின் மீது தாக்குதல் அப்படிங்கும்போது அவங்க வேற மாதிரி நடந்திருக்காங்க.
ம்.
நமக்கு தெரியும், இந்திய வரலாற்றிலேயே ஒரு 3 நீதிபதிகள் வெளிப்படையாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்தது என்பது இந்த பிஜேபி அரசாங்கத்துலதான் நடந்துச்சு.
ம்.
அது வரலாற்றிலேயே அந்த மாதிரியான கருத்துக்களை வெளிப்படையா எந்த நீதிபதிகளும் சொன்னதில்லை.
ஆமா.
இவங்க ஓப்பனா.
அதுல அதுல ஒரு காமெடி என்னன்னா, அதுல இருந்த ஒருத்தர் ராஜ்யசபா எம்பி, அவரு தான் ரஃபேல் வழக்குல தீர்ப்பு கொடுத்தவர்.
ஆமா. ஆனா அதான் சொல்றேன், நீதித்துறையின் மீது ஒரு நம்பிக்கையின்மை வரும் பொழுது அல்லது ஒரு தாக்குதல் வரும் பொழுது இவங்க வந்து ஆட்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒரு வெகுண்டெழுந்து வருவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு தொங்கு நாடாளுமன்றம் தாங்கும் போது இவங்க எந்த நேரம் வேணா வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு இப்ப இந்த கண்ணோட்டத்துல இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறது, மொத்தமா வந்து மேனிபுலேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கருதுனாங்கன்னா சந்திரசூட் போன்றவர்களே கூட இந்த வழக்கை சோமோட்டோவா எடுத்து நடத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி நடத்தினா இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி பிஜேபிக்கு, ஆட்சி இழப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. இவங்க சோமோட்டாவா எடுத்தாங்கன்னா அதோட குறி அதுவா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து பார்ப்போம் தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்ப இதுல 3 மாநிலத்தையுமே எதிர்கட்சிகள் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அவர்கள் சொன்னதாக சொல்லிப்போம். மகாராஷ்டிரா, ஹரியானா, அப்புறம் ஜார்க்கண்ட், இதுக்கு அடுத்து இன்னொன்னு வந்து ஜம்மு காஷ்மீர் வருதோ.
ஆமா,
ஸோ இப்ப இந்த 4 மாநில
ஜம்மு காஷ்மீர்ல இன்னும் தேர்தல் நடத்தாம இருக்காங்க.
ஆமா நடத்தணும், ஆக்சுவலி நடத்தி ஆகணும்.
அதுல நடத்தி ஆகணும் இனிமே.
இந்த மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா இது மூணுலயுமே பாத்தீங்கன்னா இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல சாதகம் வந்து இந்தியா கூட்டணி தான். மகாராஷ்டிராவில் ஆல்ரெடி கள நிலவரம் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் தான் சொல்றாங்க. ஜார்க்கண்ட்ல ஆல்ரெடி இந்தியா கூட்டணி தான் ஆட்சியில இருக்கு. இவர் ஹேமந்த் சோரன் ஆட்சியில இருக்கிறாரு. ஏற்கனவே அவரை கைது செய்து வச்சதுல அந்த மாநில மக்கள் பாஜக மேல கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இப்போ ஹரியானால பாத்தீங்கன்னா விவசாயிகள் இப்ப ஆல்ரெடி அங்க தொங்கு ஆட்சி தான், அங்க நான் ஆதரவு இல்லாம தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளுநருடைய தயவை வச்சு பாஜக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயுமே வந்து இப்ப பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதியில பாதிக்கு பாதி இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றுச்சு. 10 தொகுதியெல்லாம் 5 இவங்க 5 அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. சட்டமன்றத்திலயும் இந்தியா தான் ஜெயிக்கும்னு சொல்றாங்க. இப்படி இந்த 3 மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி ஜெயிக்குதுனாலே பிரதமர் பதவி கேள்விக்குறிதான் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே அடிபடுது. ஏன்னா ஆல்ரெடி நாடாளுமன்றத்திலையும் பெரும்பான்மை பெற்று கொடுக்க முடியல மோடியால, சட்டமன்றத்திலையும் கொடுக்க முடியல, அயோத்தியிலேயே தோல்வி பெற்றிருக்கிறாங்க, யூபிலேயே தோல்வினா இதுலயும் தோத்தாங்க அப்படின்னா இன்னும் பெரிய அளவுக்கு பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு பிரளயமே உருவாகும் இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா போட்டிகள் வந்துரும். யாரு தலைவர், யாரு வந்து தலைமை பொறுப்புக்கு வர்றங்கிற போட்டி வரும். ஆனா மோடியும் ஒரு பக்கம் இந்த இடத்தை விட்டுறக்கூடாதுன்னு போராடுவாரு, அதெல்லாம் நடக்கும். நீங்க சொல்ற மாதிரி இது நம்ம வந்து தொடர்ச்சியா நான் சொல்லிட்டு இருக்கேன், மாநிலங்களவையில இவங்களுடைய பெரும்பான்மை தொடர்ச்சியா குறையும். ஏற்கனவே இப்போ வந்து மெஜாரிட்டி இல்லை, மக்களவையில தான் மெஜாரிட்டி, மாநிலங்களவையில இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது RSS அந்த திட்டம், அவங்க போட்டு கொடுக்குற எந்த திட்டத்தையும் நாடாளுமன்றத்துல செயல்படுத்த முடியாதுங்கிறதா RSS பிரச்சனையே.
ம்.
மோடி பிரதமரா இருக்கட்டும், இல்ல அடுத்து நட்டாவை கொண்டு வரட்டும், இல்ல நிதின் கட்கரியை கொண்டு வரட்டும், அது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா, நீங்க வந்து அறுதி பெரும்பான்மையில ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியாததுனால எங்களுடைய நூறாண்டு திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்த இடத்துல இல்ல, அதுதான் மோடி மேல இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
ம். ம்.
அப்போ வந்து மாநிலங்களவையில இந்த 3 மாநில தேர்தலில் இன்னும் எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா சாதாரண பில்ஸை கூட நீங்க கொண்டு வர முடியாது.
ம்.
நம்ம போன முறை கொண்டு வந்த மாதிரிலாம் கொண்டு வர முடியாது. நீங்க அதே மாதிரி காஷ்மீர் ஒரு முக்கிய பிரச்சனை. அது வந்து இந்தியா, நம்ம அடிக்கடி சொல்லுவோம், காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு வடக்கே இருந்தாலும் அரசியல்ல எப்பவுமே பிஜேபி ஆட்சி காலத்துல இந்தியாவினோட மையமே காஷ்மீர் தான். இந்து முஸ்லீம் பிரச்சனை தான் வந்து பிஜேபியினுடைய அரசியல் மையமே அதுதான்.
ம்.
அப்படிங்கும்போது காஷ்மீரும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. அதுல தேர்தல் நடத்தி ஆகணுங்கிறது கட்டாயம். அதுல ஏன் இவங்க நடத்த மாட்டாங்கிறதுக்கு 2024 ஒரு சாம்பிள். அங்க வந்து இஸ்லாமிய தொகுதிகள்ல பள்ளத்தாக்குகள்ல ஒரு பிஜேபி வேட்பாளர் கூட நிறுத்தல.
ம். ஆமா.
பிஜேபி மட்டும் இல்ல, கூட்டணி கட்சிகள் கூட நிறுத்த முடியலங்கிறதா வந்து யதார்த்தம். அப்போ நீங்க எப்போ அங்க வந்து தேர்தல் நடத்தினாலும் உங்களுக்கு எதிராக தான் அந்த மக்கள் செயல்படுவாங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து அரசியல்ல மிகப்பெரிய தாக்கம் செலுத்தும்.
ம்.
இந்த இஸ்லாமிய வெறுப்பு வந்து இந்திய ஜனநாயகத்தை விரும்புகிற மக்களிடத்துல ஒரு ஆதரவை கொடுக்கும். அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. அது மோடி, அமித்ஷா, நட்டா கூட்டணி தான் செஞ்சாங்க. முன்ன நின்று இப்போ ஒன்ன விட பாரு, காங்கிரஸ் செய்யாத, வாஜ்பாய் செய்யாத, அத்வானி செய்ய நினைக்காதத நாங்க செஞ்சுட்டோம் அப்படிங்கிறதா அவங்க மார்த்தட்டி சொல்லிக்கிறது. ரெண்டு விஷயம். ஒண்ணு, பாபர் மசூதி இடிச்சு அதுல ராமர் கோயில் கட்டினது. இன்னொன்னு இந்த 370 வந்து நீக்குனது.
ம்.
இந்த ரெண்டும் தான் வந்து யாரும் செய்ய முடியாததை ஒரு விரிந்த மார்பு கொண்ட மோடியின் தலைமை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க மார்த்தட்டிக்கிட்டது. அது வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறும்.
ம்.
இது வந்து பிஜேபி தூக்கி எறிகிற ஒரு இடத்துக்கு வந்திருப்பது வந்து RSS திட்டத்தில் ஒரு பெரிய ஓட்டை விழுவது அவர்களுக்கு எரிச்சலை தருது. அந்த காரணத்துக்காகவே மோடியை மாற்றுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு பாக்குறேன் நான்.
ம்.
பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி.